ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பட்டாணி குருமா குழம்பு தான் செய்ய போகிறேன். நான் நைட்டு ஊற வச்சு காலையில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி கடுகு போட்டுக்கோங்க. கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளியை போட்டுக்கோங்க. நான் சின்ன சைஸில் 3 தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு அரை கரண்டி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ 4 கரண்டி நான் மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ அவிச்சு வச்ச பட்டாணி போட்டுக்கலாம். நான் தண்ணியோடு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குருமா குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி குருமா குழம்பு வச்சு முடித்தாச்சு. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வச்சு குழம்பு வச்சு முடித்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.